ஹலோ எவ்ரிவன், விஜயை சந்தித்த சூர்யா சேதுபதி வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். நடிகர் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா சேதுபதி தற்பொழுது ஹீரோவாக அறிமுகம் ஆகியிருக்காங்க. அவர் நடித்த ஃபீனிக்ஸ் படம் நாளை திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தின் ப்ரொமோஷனை படக்குழு தீவிரமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதியும் அதன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வராங்க. விஜய் சேதுபதி மகன் சந்திப்பு அளித்த பேட்டியில் நான் விஜயின் தீவிர ரசிகன் என கூறியிருந்தாங்க. மெர்சல் படத்தை நான் 30 முறைக்கு மேல் பார்த்ததாகவும் கூறியிருந்தாங்க. இந்த நிலையில் இன்று சூர்யா சேதுபதி மற்றும் ஃபீனிக்ஸ் இயக்குனர் அனல் அரசு ஆகியோர் நடிகர் விஜயை நேரில் சந்தித்து இருக்காங்க. நன்றி விஜய் சார், அன்பான வார்த்தைகள், ஹக். உங்களை நான் வியந்து பார்த்திருக்கிறேன். என் பயணத்தில் உங்களது ஆதரவை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன் தளபதி என சூர்யா சேதுபதி பதிவிட்டிருக்காங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.